இந்த சதுஸ்பாத கரணத்தன்னைக்கு ஜோதிடம் இல்லைன்னு சொல்கிறவங்க யாராவது ஒருத்தர் ஒரு தொழில் துயங்கிறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா? சதுஸ்பாத கரணத்தன்னைக்கு நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா? நான் சவால் விடுறேன். என்ன எதுக்கு வேணாலும் நான் சவாலுக்கு ரெடியாக இருக்கேன். சதுஸ்பாதம் புழு. அப்போது சதுஸ்பாதத்தன்னைக்கு நீங்கள் ஒரு தொழிலை தொடங்குனீங்கன்னா புழுவாக துடிச்சு போயிடுவீங்க. சதுஸ்பாதத்தன்னைக்கு நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனீங்கன்னா நீங்கள் மரணத்தை நீங்கள் சாமி நீங்கள் அமாவாசை திதியில் இறப்பவர்கள் நீண்ட காலம் கஷ்டப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். மரணம் போய் நீங்கள் ஜிஹெச்லையோ ஒரு ஹாஸ்பிட்டலையோ போய் இன்றைக்கி போய் ஒரு கணக்கெடுத்து பாருங்கள். அமாவாசை அன்னைக்கு இறந்தவங்களுடைய லிஸ்ட் என்னன்னு பாருங்கள். நீண்ட காலமாக எப்படா இவன் ஜாவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் அமாவாசையில் சாகுறாங்க. ஆனால் பௌர்ணமியில் சாகிறவங்களை பாருங்கள், விபத்து, எதிர்பாராத சூழ்நிலை, நல்லா வாழ்ந்துட்டு இருந்து அல்லது ஏதோ அட்டாக் மாதிரி ஏதோ ஒரு உடனடியாக எதிர்பார்க்காமல் இறப்பவர்கள். இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இதெல்லாம் மாற்றவே முடியாது. இந்த நாளில் அமாவாசை வருது அப்படின்னா வரதான் செய்யுது. இந்த நாளில் பௌர்ணமி வருதுன்னா வரதான் செய்யுது. இந்த கிரகணம் வருதுன்னா வரதான் செய்யுது. நீங்கள் சாமி கடவுள் இல்லை அப்படிங்கிறவங்க நாங்கள் வந்து அதை பண்ணுவோம் இதை பண்ணுவோங்கிறீங்க. உங்கள் வீட்டில் ஒரு உங்களுடைய மருமகளோ உங்களுடைய குழந்தையோ கர்ப்பமாக இருந்தால் கிரகணத்தன்னைக்கு நீங்கள் வெளியே கூப்பிட்டு போயிட்டு வந்துடுவீங்களா? தெரியாமல் கேட்குறேன். இல்லை கிரகணத்தன்னைக்கு வெளியே வந்து உட்காந்து சூரிய ஒளி படுற மாதிரி உணவு அந்த குழந்தையை சாப்பிட சொல்லிடுவீங்களா?